Welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம ரசம் வைக்க போகிறோம்ப்பா. அதுக்கு தேவையான பொருள் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள், புளி ஊற வச்சது, 2 தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி இலை. 2 தக்காளி பழத்தையும் மல்லி இலையவும் நல்லா ஒரு பாத்திரத்தில் கைட்டை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்ச உடனே இங்கிட்டு புளியை கரைச்சி வச்சு, புளி ஊற வச்சதை நல்லா கரைச்சிக்கோங்க. அதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகான்றதுனால போட்டிருக்கேன். இல்லைன்னா பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை மிளகாவை போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம் மிக்சியில். இது அரைச்சிட்டு வந்ததை தக்காளியும் மல்லி இலையும் பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து இதை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. வத்தல் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே போடுங்க. வத்தல் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்து விட்டுட்டு இந்த தக்காளி, மல்லி இலை, மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடி எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 10 செகண்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பிரட்டி எடுத்துட்டு கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுவோம். புளி தண்ணியை ஊற்றிடுவோம். கொஞ்சம் புளின்னு வந்து நல்லா நீர் இன்னும் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப போட்டு அடியில் வரைக்கும் பிசைய வேண்டாம். தண்ணியாக பிசைஞ்சு ஊற்றிட்டு காய போட்டுக்கலாம். காயம் ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, சும்மா முறை கூடி வந்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் கல் உப்பு போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முறை கூடி வந்த உடனே இதை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த ரசம் நல்லாயிருக்கும். மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.